ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to Free Job Zone. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோவில் CHENNAI மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு 60,000 சேலரியில், அதாவது 60,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி வழங்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன நிறுவனத்திலிருந்து என்ன வேகன்சிக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, என்னைக்கு வரைக்கும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான முழு விவரமும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். நம்ம CHENNAI யில் இன்னைக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய நிறுவனத்தோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவன் கேப்ஸ் அண்ட் டிராவல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்திலிருந்து வெளியாயிருக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து 100% வந்து ட்ரஸ்டட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். அதாவது கண்டிப்பான முறையில் நீங்கள் இந்த ஜாபுக்கு நம்பி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன வேகன்சிக்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கிட்ட டிரைவர்ஸ்க்கான வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்கிறதா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ CHENNAI யில் டிரைவர் ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படித்தவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது மினிமம் தேர்ட் ஸ்டாண்டர்ட், அதாவது மூன்றாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே 5th, 8th, 10th, 12th degree வரைக்கும் நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே, குயிக்காக அப்ளை பண்ணிக்கோங்க, இமிடியேட்டாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது 0 to 5 years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 5 வருடங்கள் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். ஆனாலும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான சேலரி வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே டோட்டல் வேகன்சி மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை டிரைவர்ஸ் தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் குயிக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி சேலரியாக எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 45,000லேருந்து 60,000 வரைக்கும், அதாவது உங்களோட ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி 45,000 ரூபாலேருந்து 60,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான மேலும் எலிஜிபிலிட்டிஸ் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள்ல இருந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட free jobs zone YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து மேல் கேண்டிடேட்ஸ் ஒன்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வந்து கண்டிப்பாக மேல் கேண்டிடேட்ஸ்க்காக மட்டும்தான், அதாவது ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இது, பெண்கள் அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான மெரிடல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திருமணமான நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், திருமணமாகாத நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், இதில் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க.
இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரல் கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் 18 வயசுக்கு மேலே இருந்தாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் உங்ககிட்ட டிரைவிங் ஸ்கில்லும் ஃப்ளெக்சிபிலிட்டி ஸ்கில்லும் டைம் கீப்பிங் ஸ்கில்லும் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு தயக்கமே இல்லாமல் நீங்கள் டைரெக்டாகவே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஒரு ஒபீடியன்ட் பர்சனாக இருக்கணும், அதாவது நிறுவனம் சொல்லக்கூடிய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நிறுவனத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரீ அக்காமடேஷன், அதாவது தங்குமிடம் மட்டும் இலவசமாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வெளியூர்லேருந்து வரக்கூடிய நபர்களுக்கு தங்குமிடம் இலவசமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா யூடியூப்ல கிடைக்காத நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் நம்மளோட அதர் சோஷியல் மீடியாஸில் கிடைக்கும். ஸ்டார்டிங்லேயே நம்ம சொன்ன மாதிரி ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது CHENNAI தான். ஸோ CHENNAI மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள், அது மட்டும் இல்லாமல் CHENNAI யில் தங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு வில்லிங் இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இது மாதிரியான மேலும் தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட அஃபிஷியல் டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன டேட் அப்படின்னு பார்க்கும்போது 22/10/2025 வெனஸ்டே, அதாவது இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா இமீடியட் அப்ளை பண்ணிக்கோங்க. வீடியோ ரிலீஸ் ஆகி 1 or 2 டேஸ்க்குள்ளேயே இந்த வேகன்சி வந்து ஃபில் ஆயிரும். ஜஸ்ட் நீங்கள் வந்து நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணி பேசும்போது இந்த வேகன்சி இப்போ அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஃபர்தராக டீடைல்ஸ் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் ஃபைனலி இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிறுவனம் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாகவும் எலிஜிபிளாகவும் இருக்கும் பட்சத்தில் காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் மட்டும் இந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரியான நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு அது ரொம்பவே ஒரு க்ரோத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். So all the best guys. அடுத்து ஒரு அற்புதமான வேலைவாய்ப்பு தகவல்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.